அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஆதியா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராமுக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டையும் அதோடைய விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனான ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஆதியா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு உங்கள்கிட்ட. அஞ்சாவது பாயிண்ட்டு, யூரினரி பிரச்சனை உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம் இருக்காது. ஏழாவது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, ஃபைனான்சியல் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பத்தாவது பாயிண்ட்டு, அம்மா டாமினேட்டடாக இருப்பாங்க. அவங்க சொல் பேச்சு தான் கேட்கணும், அவங்க இஷ்டப்படி நடக்கணும்னு நினைப்பாங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. பதிமூணாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி தர்ப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம், அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். இதனால் வந்து ஒரு குழந்தைய உங்களுக்கு கண்ணில் காட்டி மறைக்குங்க. பதினாலாவது பாயிண்ட், அப்பா வழி உறவுகளை விரிசல்களை சந்திப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், படிக்கிறப்போ படிப்பில் ஃபெயிலாகி படிக்கிறதோ அரியர் போட்டால் தான் படிச்சிருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. அதன் காரணமாக தலைவலி, கண்ணெரிச்சலால் அவதிப்படுவீங்க. பதினேழாவது பாயிண்ட், கணவர் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக கஷ்டப்படுவார். பதினெட்டாவது பாயிண்ட்டு, கணவருடைய செயலால் கணவரை நீங்கள் மதியாத நிலை இருக்கும், அல்லது கணவர் கூட பிரச்சனைகள் பிரிவுகள் இருக்குங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, குலதெய்வ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் நின்று போயிருக்கும், அவசியம் அதை வழிபடணும். இருபதாவது பாயிண்ட்டு, பிளட் ப்ரெஷர் அல்லது இதய கோளாறால் அவதிப்படக்கூடிய அமைப்பு உண்டு. 21வது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. 22வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்து அனுபவிக்க தடைகள் இருக்கும். 23வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கெல்லாம் அழிஞ்சிருக்கும். 24வது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும், அதான் யோகத்தை கொடுக்கும். 25வது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 26வது பாயிண்ட்டு, அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 27வது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். 28வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஈகோ குணம் இருக்குங்க. 29வது பாயிண்ட், அம்மா டாமினேட்டடாக இருப்பாங்க. 30வது பாயிண்ட், அப்பாவுக்கு 2 பேர் இருக்குங்க, வச்ச பேருன்னு கூப்பிட பேருன்றாக இருக்கும். 31வது பாயிண்ட், மூத்த பிள்ளை வந்து முன்கோபியாக இருப்பாங்க, உங்கள் மூத்த பிள்ளை. 32வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க.
33வது பாயிண்ட்டு பேச்சில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. 34வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 35வது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 36வது பாயிண்ட் ரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இருக்குங்க. 37வது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 38வது பாயிண்ட் உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம் ப்ரமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 39வது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. 40வது பாயிண்ட் உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு 40 வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 41வது பாயிண்ட் உங்களை எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 42வது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 43வது பாயிண்ட் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 44வது பாயிண்ட் யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 45வது பாயிண்ட் கணவரால் மன கஷ்டம் உண்டு. 46வது பாயிண்ட் திருமண வாழ்க்கை திருப்தியாக இருக்காது. 47வது பாயிண்ட் வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குங்க. 48வது பாயிண்ட் நல்ல நிர்வாக திறமை உண்டு உங்கள்கிட்ட. 49வது பாயிண்ட் வேலையில் உயர்நிலை அடைஞ்சிருவீங்க, மேலதிகாரி ஆகக்கூடிய யோகம் உண்டு. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் ஆதியா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.